தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமத்தால் ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சி வலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
மாநாட்டில் என்னென்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் விஜய் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா?
ஏங்க, அதாவது இது வந்து ரொம்ப ஒரு தவறானது.
மக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா கேட்டேன். இதன் மூலமாக திரையுலகமே வந்து விஜய்க்கு எதிராக திரும்பிட்டு இருக்கு இப்படின்ற ஒரு கருத்து நான் இன்னைக்கு நியூஸ்ல பார்த்தேன், சோசியல் மீடியால பார்த்தேன். இதுக்கு தவெக என்ன பதில் சொல்லிக்கணும்?
அதாவது எங்களுடைய ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய வகையில் சிலர் வந்து ஃபேக் ஐடி, அதாவது எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் அதிகமான ஃபேக் ஐடி உருவாயிடுச்சு. இந்த ஃபேக் ஐடி உருவாக்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளிப்படையாக சொல்லுவேன். நீங்க சொல்லுங்க, அவர் வந்து முதலமைச்சர் ஆவதற்காக தன்னுடைய ரசிகர்களை பயன்படுத்துறாரு அப்படின்றீங்க. எங்க தலைவர் மட்டும் ஜெயிச்சா முதலமைச்சர் ஆயிட முடியுமா? 118 வேணும். எங்க தலைவர் 101 ஆள்னு வச்சுக்கோங்க, மீதி 117 பேர் யாரு?
அதான் அவர் முதல்வரா, அதுக்கு தான் நான் கேட்டேன் திரும்ப, யார் முதல்வர்னு கேட்டேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க பிரதர். இல்லைங்க,
அவர் முதல்வர், அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க அவர் முதலமைச்சர் தாங்க.
இத்தனை பேரோட கூட்டணியில் இருக்கிற விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு இன்னும் எந்த கட்சியும் வரலையே, எப்போ வருவாங்க?
எங்க தலைமையை ஏற்றுக்கொண்டு வருவதற்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் தயாராக இருக்கிறாங்க. டிசம்பருக்கு பிறகு உங்களுக்கு தெரியதான் போகுது. ஏன் வந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சி நம்ம சொல்றோம்னா, தூய்மை பணியாளர்கள் 7 நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. ரிப்பன் பில்டிங் வெளியில வெயில் மண்டைய பொளக்குதுங்க. மனசு இருக்கா இல்லையா? மனசுல ஈரம் இருக்கா இல்லையா? திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எங்களுக்கு பணி நிரந்தரமாகன்ற அடிப்படையில் தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். இப்போ வந்து தனியார்கிட்ட கொடுத்துட்டாங்க, எங்களை ஏமாத்துறாங்க, வந்து பார்க்க கூட மாட்டேன்றாங்க. பழம்பெரும் நடிகை வந்து கடிதம் எழுதுறாங்க, ஐயா உங்களை பார்க்கணும் அப்படின்னு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டுக்கு போறாரு. நடிகையினுடைய வீட்டுக்கு போய் பார்க்க நேரம் இருக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. போராடுறாங்களாங்க தாய்மார்கள். பெண்களின் வளர்ச்சிக்காக போராடிய கட்சி திமுக என்று வாய்க்கிலேயே பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்களே, நீங்க எங்க போனீங்க? நீங்க போய் பார்த்தீங்களா?
சரியான கேள்வி சார். விஜய் எப்போ போய் பார்க்க போறாரு?
விரைவில் போவார். பொய்யுங்க, வாயை திறந்தாலே பொய், பித்தலாட்டம், ஏமாற்றுவது என்பது திமுக கட்சிக்கு வந்து எழுதப்பட்டிருக்குங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு loyola mani அவர்கள். அவரிடம் தற்போது தவெக சார்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாநாட்டு பணிகள் அண்ட் மோரோவர் கொள்கை விளக்க கூட்டங்கள் எல்லாம் நிறைய பங்கெடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. மாநாட்டு பணிகளாக இருக்கட்டும், மக்கள் மத்தியில் தவெகவுக்கு இருக்கிற பார்வையாக இருக்கட்டும், எப்படி இருக்கு?
இல்லை, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சி அதி தீவிரமாக இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமத்தால் ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சி வலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. பல நெருக்கடிகளை உண்டு பண்றாங்க. நலத்திட்ட உதவிகள் செய்வதற்கும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் பல இடையூறுகளையும் நெருக்கடிகளையும் உண்டு பண்றாங்க. சாதாரணமான பண்ண மாட்டாங்க. அப்போ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வளர்ந்திருப்பதனால்தான் மக்கள் தன்னியல்பாக எல்லா இடங்களிலும் கூடுறாங்க. குடும்பம் குடும்பமாக கட்சியில் உறுப்பினர்களாக இணைகிறாங்க. 1 கோடியை தாண்டி உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு. இப்போ புதுசாக வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை வந்து ஒரு புதிய வடிவமைப்பில் உருவாக்கி எல்லோரும் எளிய முறையில் உறுப்பினர்களாக இணையக்கூடிய ஒரு சூழலையும் கட்சி சார்பாக முன்னெடுத்திருக்கிறோம். மிக சிறப்பான ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு.
அந்த மாநாட்டில் நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்படுது. அதில் முதலாவதாக அதுக்கு முன்னாடி இந்த மாநாட்டுக்கு வந்து இடையூறுகள் பெருசாக எதுவும் வந்த மாதிரி தெரியல. அந்த டேட் சேஞ்ச் மட்டும்தான் வந்திருக்கு, மற்றபடி எதுவும் பெருசாக இடையூறு கொடுத்த மாதிரி தெரியல.
இல்லை, இடையூறுகள் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆனால் நீங்கள்
நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, மதுரையில் இருக்கிற தோழர்களிடம் கேட்டால் தானே தெரியும்.
இல்லை, இடையூறுகள் இருந்தால் கண்டிப்பாக தவெகவினர் அதை வெளியில் சொல்லியிருப்பீங்க, அது சம்பந்தமாக ஆளுங்கட்சி விமர்சிச்சிருப்பீங்க.
அதாவது தடைகள் வந்து எங்களுக்கு புதுசு கிடையாது.
அப்படி எதுவும் பெருசாக வந்த மாதிரி இல்லை.
பல தடைகளை தாண்டி தான் தமிழக வெற்றி கழகம் இன்று தலை சிறந்த ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கு. விக்கிரவாண்டி மாநாட்டிலே வந்து பல நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள்லாம் தாண்டி தான் 14 லட்சம் மக்கள் அந்த மாநாட்டிற்கு திரண்டு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி மாநாடாக அமைந்தது. இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் விக்கிரவாண்டி விசாலை மாநாடு இருந்தது. அதிலேயே பல நெருக்கடிகளை நாங்கள் வந்து சந்தித்தோம். அந்த நெருக்கடிகளை எப்படி கையாள வேண்டும், அந்த நெருக்கடிகளை எப்படி அணுக வேண்டும் என்பதையெல்லாம் அதில் நாங்கள் கற்றுக்கொண்டோம். அந்த அடிப்படையில் தான் மதுரை மாநாட்டிற்கு பல இடையூறுகள், பல நெருக்கடிகள் வந்தது. அதை மிக சிறப்பான முறையில் கையாண்டு வருகின்ற 21ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில் நடைபெறப் போகிறது. அந்த மாநாடு என்பது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை உருவாக்குவதற்கு முன்னோட்டமான ஒரு மாநாடாக மதுரை மாநாடு இருக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க. விக்கிரவாண்டி விசாலையில் எப்படி மக்கள் கூடினார்களோ அதை விட டபுள் மடங்கு மக்கள் வருவதற்கான சூழல் அமைந்திருப்பது என்று உளவுத்துறையை ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் மாநாடு சென்று கொண்டிருக்கு. நெருக்கடிகளும் வருது. அந்த நெருக்கடிகளையும் தாண்டி அந்த மாநாடு வந்து ஒரு வெற்றி மாநாடாக அமையும்.
அதில் ஒரு 10 முக்கிய புள்ளிகள் மாநாட்டில் வந்து மேடை ஏற போகிறாங்க, தவெகவில் சங்கமிக்க போகிறாங்க, இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்துச்சு. அப்படி எதிர்பார்க்கலாமா?
ஏன் நீங்கள் ஏன் 10 முக்கிய புள்ளிகள்ன்றீங்க? பல முக்கிய புள்ளிகள் எங்கள் கட்சிக்கு வர போகிறாங்க. அது மாநாட்டில் தான் வந்து சேர போகிறாங்க அப்படின்றதுலாம் கிடையாது. பலரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பல முக்கியமான ஆளுமைகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறேன் நான்.
இல்லை, முக்கிய புள்ளியே எங்கள் தலைவர் தாங்க.
மாநாடு
எங்கள் தலைவர் தளபதி தான் முக்கிய புள்ளியே. அவரை தாண்டி யார் முக்கிய புள்ளி தமிழ்நாட்டில் சொல்லுங்கள்? அவர் தான் எங்களுக்கு பிராண்டே, அவர் தான் எங்களுக்கான அடையாளமே. இப்போ திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் யாருன்னா எங்கள் தலைவர் தளபதி தான். ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு, ஐயா அண்ணா அவர்களுக்கு பிறகு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய, மக்களால் கொண்டாடப்படக்கூடிய கரிஸ்மேட்டிக் லீடர் தமிழ்நாட்டில் யாருன்னா எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான். அவரை தாண்டி யாருங்க உங்களுக்கு முக்கிய புள்ளி வேணும்? ஆனால் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், தீய சக்தி திமுக ஆட்சியில் வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய பல முக்கியமான ஆளுமைகள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு தயாராகிவிட்டாங்க. அதற்கான சூழல்களும் உருவாகிவிட்டது. எந்த நேரத்தில் யாரு வேண்டுமானாலும் இணையலாம். அதற்கான காலமும் சூழலையும் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கார்.
மாநாட்டில் என்னென்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் விஜய் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா?
ஏங்க, அதாவது இது வந்து ரொம்ப ஒரு தவறானது.
மக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா? கேட்டா
அதாவது ஒரு 10 இது எதிர்கட்சிகள் வைக்கிற மாதிரி தெரியலங்க.
எதிர்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் தான் இது, வைக்கிற விமர்சனம் தான்.
ஒரு ஊடகவியலாளராக இருந்து கொண்டு நீங்கள் அது போன்று பேசக்கூடாது. இதை வந்து மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன்.
இல்லை இதில் ஏன்னா பேப்பர் இல்லாமல் பேச மாட்டேங்கிறாரு.
ஏங்க ஸ்டாலின் எப்படி பேசுறாரு?
இத்தனை வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எத்தனை வருஷம் எவ்வளோ
இல்ல இதை ஸ்டாலின் கேட்பீங்களா? ஸ்டாலின் கேட்பீங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர், ஏங்க இருங்க, தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்பீங்களா?
நேரங்கள் வந்து மக்களுக்காக வந்து பேசிட்டாரு, இதை கேட்குறாங்கல்ல, அதை தான் நான் கேட்குறேன்.
தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்பீங்களா? என்ன எப்போ பார்த்தாலும் என் பேப்பர் பார்த்தே படிக்கிறீங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்பீங்களா? இல்லை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் பேப்பர் பார்த்தே படிக்கிறீங்களேன்னு கேட்க முடியுமா? எவ்வளவு நேரம் பேசுறாருன்றது முக்கியம் கிடையாதுங்க. அந்த அந்த பேசிய விஷயம் எவ்வளவு தூரம் போய் சென்றடைந்ததுன்னு தான் நம்ம பார்க்கணும். காவல் மரணங்கள் நடந்தது. எங்கள் தலைவர் 4 நிமிஷம் தான் பேசினார். அது ஒரு தேசிய செய்தியாக மாறியதா இல்லையா? தேசிய ஊடகங்கள் வந்து ஒரு விவாதம் நடத்தினாங்களா இல்லையா?
அதான்
அது யார் பேசுறாங்கன்றது ஒன்று இருக்குல்ல.
அதே போல கவினுக்காக பேசியிருக்கலாம்ல,
கவினுக்காக எங்கள் கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. சரிங்களா?
வெளியிட்டாரு
வன்மையாக கண்டிச்சாங்க. நாங்கள் வந்து சிறப்பு சட்டம் வேண்டும், தனி சட்டம் வேண்டும் என்று நாங்கள் கேட்குறோம். ஆணவ படுகொலை மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். உண்மை குற்றவாளிகளை கைது செய்து சிறைப்படுத்த நம்ம சொல்றோம். அஜித்குமார் மரணம் என்பது அரச படுகொலை. kavin அவர்கள் என்ன படுகொலை சொல்லுங்க?
ஆணவ படுகொலை.
ஆணவ படுகொலை. கொலை செய்தது யார் என்று கண்டுபிடித்து சிறைப்படுத்திட்டாங்க. ஆனா அஜித்குமாரை காவலர்கள் அடித்து கொலை செய்தார்கள். அந்த காவலருக்கு உத்தரவிட்டது யாரு? அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்களா? அப்போ காவல்துறையும் அரசும் சேர்ந்து கூட்டாக ஒரு படுகொலை செய்தது. அந்த படுகொலையை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் எங்க தலைவர் தளபதி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க. அஜித்குமாருடைய வீட்டிற்கு சென்று அந்த பெற்றோரை பார்த்து ஆறுதல் படுத்தினாங்க. ஆனால் நீங்க அஜித்குமாருடைய படுகொலையையும் kavin படுகொலையும் ஒன்றாக பார்க்கக்கூடாது. அஜித்குமார் படுகொலை காரணம் அரசு என்பதை நான் வெளிப்படையாக சொல்றேன், அழுத்தம் திருத்தமாக சொல்றேன்.
இல்லை நான் ஆக்சுவலி இல்லை நான் அஜித்குமாரோட படுகொலைக்கு விஜய் குரல் கொடுத்தார் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நான் இன்னும் வரல. நான் அதுக்கு முன்னாடியே இதற்கு இன்னும் விஜய் அவர்கள் குரல் கொடுக்கலையே, மக்கள் எதிர்பார்க்கறது அதானே.
ஏங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் யாருங்க?
தலைவர் குரல் நீங்க தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, எங்க முக்கிய புள்ளி எங்க கட்சியில தலைவர் அவரை விட்டு வேற யாருங்கன்னு.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் யாரு? ஏங்க kavin அவர்களை இல்லைங்க, Kavin அவர்களை கொலை செய்தவரை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அவர் பேச தானே இங்க கன்சிடர்.
கண்டுபிடிச்சி சிறைப்படுத்தியாச்சுங்க, சிறைப்படுத்தியாச்சு.
ஆணவ கொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம் வேணும், அதுல என்ன நிலைப்பாடு விஜய்க்கு?
ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தனி சட்டம் வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக தானே இருக்கோம்.
விஜய் பேசலை, அதை கேட்டிருக்கணும்ல.
ஏங்க ஆதவர்ஜுனா பேசியிருக்காருலாங்க, அதை விட எனக்கு ஆதவர்ஜுனா யாருங்க? அதாவது எங்க தலைவருடைய அனுமதி இல்லாமல், எங்க தலைவருடைய ஒப்புதல் இல்லாமல் ஆதவர்ஜுனா அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருப்பாரா? இல்லை எங்க தலைவருடைய அனுமதி இல்லாமல் நான் பேச முடியுமா? நான் இப்ப திரும்ப திரும்ப சொல்றேனாங்க, ஆணவ படுகொலையை தடுப்பதற்கென்று தனி சட்டம் வேண்டும் என்பதில் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக இருக்கு. அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சாதி ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, பிரிவினைகள் கூடாது, ஒடுக்குமுறைகள் கூடாது, சமத்துவ உணர்வோடு எல்லோரும் இருக்க வேண்டும் என்றுதான் எங்க தலைவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ அரசியலை நாங்கள் முன் வச்சு வைக்கிறோம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சாதி தலைவர் கிடையாது, சாதித்த தலைவர், எல்லோருக்குமான தலைவர் என்று அண்ணல் அம்பேத்கரை வந்து சாதி கடந்து எல்லா மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த பெருமை எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு இருக்கு. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சாதி பிரிவினையே கூடாது என்பதில் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக இருக்குங்க. இதுல என்ன உங்களுக்கு சிக்கல்?
சமூக வலைதளங்கள்ல ரீசெண்டாக நடந்த அந்த அகரம் ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் பேசப்படுற ஒரு விஷயம், அதில் கமல் பேசினது அந்த நீட் தொடர்பாக மையப்படுத்திலாம் பேசும் பொழுது பேசினது விஜய் அவர்களை குறிப்பிட்டு தான் பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதே இந்த பக்கம் பார்த்தா அஜித் அவர்கள் வந்து என்னுடைய அந்த ரசிகர்களை என்னோட சுயநலனுக்காக நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னது விஜய் அவர்களை குறிப்பிட்டு சொன்னது. இதன் மூலமாக திரையுலகமே வந்து விஜய்க்கு எதிராக திரும்பிட்டு இருக்கு இப்படின்ற ஒரு கருத்து நான் இன்னைக்கு நியூஸ்ல பார்த்தேன், சோசியல் மீடியால பார்த்தேன். நான். இதுக்கு தவெக என்ன பதில் சொல்லிக்க நினைக்கிறேன்?
அதாவது நீங்கள் வந்து எங்கள் கட்சியினுடைய செயல் திட்டம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மாநாடை எப்படி நீங்கள் நடத்த போகிறீங்க, அடுத்து எப்படி வேட்பாளர்களை நியமிக்க போகிறீங்க அப்படின்னா நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். சமூக வலைதளத்தில் அவர்களுக்கு என்னெல்லாம் தோணுமோ அதெல்லாம் வந்து பதிவாக போடுவேன். நீங்கள் அதை ஒரு கேள்வியை கேட்குறீங்க, இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன்.
இல்ல, அது ஒற்றுமைப்படுத்தி பார்க்கிற வகையில் இப்ப அஜித் அவர்கள் கேட்கிறார், என்னோட ரசிகர்களை நான் என்னோட சுயநலனுக்காக பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்ப விஜய் அவர்கள் அப்படி பண்ணிட்டு இருக்கிறாரா?
இப்போ சரி, அண்மை
அவர் தான் இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னு.
இல்லை, இப்போ அது வந்து அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதே திரு அஜித்குமார் அவர்கள் ஒரு தொலைக்காட்சி வாயிலாக ஒரு பேட்டி கொடுக்கின்ற பொழுது தைரியமாக வந்திருக்கிறாரு, அரசியலுக்கு வர்றதுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம், நண்பர் வந்திருக்கிறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒன்று சொன்னார்ல, அது ஏன் உங்களுக்கு தெரியல? அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக மிக சிறப்பான முறையில் திரு சூர்யா அவர்கள் கல்வி உதவி செய்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். சூர்யா அவர்கள் பேசியிருந்தார், அந்த ஒரு வீடியோவில் பேசியிருந்தார், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க, ஒரு நாளைக்கு 10 ரூபான்னு போட்டு கூட 30 நாளைக்கு 300 ரூபா என்ற கணக்கில் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னவுடன் எங்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு எங்களால் முடிஞ்ச நிதியை நாங்கள் கொடுத்துருக்குறோம். நட்பு ரீதியாக தான் இருக்கிறோம். எங்களுடைய ஒற்றுமையை சிதைக்கக்கூடியவர்கள், எங்களுடைய ஒற்றுமையை விரும்பாதவர்கள் சமூக வலைதளத்தில் எங்களை பிரிப்பதற்கு உண்டான வேலைகளில் ஈடுபடுறாங்க. நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தல ரசிகன் தளபதியின் தோழன் அப்படின்னு கட் அவுட் வச்சாங்களா இல்லையா?
அஜித்தே கடவுளே, முதல்வரே விஜயே என்று கோஷங்கள் போட்டாங்களா இல்லையா? அந்த அளவுக்கு சகோதர உணர்வோடு நட்பு ரீதியாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய வகையில் சிலர் வந்து ஃபேக் ஐடி, அதாவது எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் அதிகமான ஃபேக் ஐடி உருவாயிடுச்சு. இந்த ஃபேக் ஐடி உருவாக்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளிப்படையாக சொல்லுவேன், பேனா என்கின்ற ஒரு நிறுவனம். அதை நீங்கள் ஆங்கிலத்தில் நீங்கள் சொல்லி பார்த்தா கூட அது எந்த நிறுவனம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க நிறைய ஃபேக் ஐடியை உருவாக்கி எங்களுடைய முன்னேற்றத்தை, எங்களுக்கு கிடைத்த ஆதரவை மடைமாற்றம் செய்வதற்காக அவதூறாக பரப்பக்கூடிய பல ஃபேக் ஐடிகளை உருவாக்கி பேக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எங்ககிட்ட எடுபடாது. ஏன்னா
இல்லை, சூர்யா அவர்கள் வந்து இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக பண்றாருன்னா அவர் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம பண்றாரு. ஆனா விஜய் அவர்கள் பண்ற ஸ்கூல் நீங்க சொல்லுவீங்க, விஜய் அவர்கள் பண்ணலையா, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன இதெல்லாம் பண்ணலையா, இப்போ கூட எல்லாருக்கும் கல்வி விருதுகள்லாம் கொடுத்துட்டு இல்லையான்னு, எல்லாமே ஒரு பிரதிபலனுக்காக, தேர்தல் வாக்குகளுக்காக பண்றாரு.
அதே திரு சூர்யா அவர்கள் சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து ஆரம்பத்தில் இந்த இதை உருவாக்கணும், அப்போ இதை வந்து இன்னும் வெகு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னும் போது நாங்கள் ஒரு நடித்து ஒரு வீடியோ மாதிரி ரெடி பண்ணோம். அதில் வந்து எங்கள் தலைவர் நடிச்சிருந்தாருன்ற
விஜய் அவர்கள் நடிச்சிருக்காரு அதுல.
குறிப்பிட்டு பேசினார்ல. அந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய வளர்ச்சிக்கும் எங்கள் தலைவர் அவர்கள் உறுதுணையாக தான் இருந்திருக்கிறார். சரிங்களா? நாங்கள் வந்து எல்லாவற்றையும் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக இதெல்லாம் சரியான முறையில் இருக்கிறதோ அதையெல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருந்தால் எல்லா வடிவத்தையும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ சொல்கிறாங்கல்ல, சில பேர் சொல்கிறாங்கல்ல, இப்போ சுயநலத்துக்காக வந்து இவர் ரசிகர்களை பயன்படுத்துறாரு அப்படின்னா, இப்போ எங்கள் தலைவர் ஜெயிச்சா அவர் சிஎம்மா, அவர் மட்டும் ஜெயிச்சா சிஎம்மா? இப்போ எங்கள் தலைவர் மட்டும் ஜெயிக்கிறாருங்க, ஜெயிச்சா அவர் எம்எல்ஏ. 117 பேர் ஜெயிக்கணுங்க. அந்த 117 பேர் யாரு?
அவங்க கூட இருந்த ரசிகர்களாக இருந்து இப்ப நிர்வாகிகளா ஆட வேண்டாம்.
117 பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை எங்க தலைவர் கொடுக்குறாருன்னா இது சுயநலமா, இது பொதுநலமா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அவர் வந்து முதலமைச்சர் ஆவதற்காக தன்னுடைய ரசிகர்களை பயன்படுத்துறாரு அப்படின்றீங்க. எங்க தலைவர் மட்டும் ஜெயிச்சா முதலமைச்சர் ஆயிட முடியுமா? 118 வேணும். எங்க தலைவர் 101 ஆள்னு வச்சுக்கோங்க, மீதி 117 பேர் யாரு?
அதான் அவர் முதல்வரா, அதுக்கு தான் நான் கேட்டேன் திரும்ப, யார் முதல்வர்னு கேட்டேன்.
இல்லை நீங்க சொல்லுங்க பிரதர். இல்லைங்க,
அவரு முதல்வர், அப்புறம் அதை எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க அவர் முதலமைச்சர் தாங்க. அவர் முதலமைச்சராக வந்தாலும் தன் பின்னாடி வந்த ரசிகர்களை அப்படியே விட்டு விட்டு வேற யாருக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடுக்க போறது இல்ல, வேற யாரையும் மாவட்ட செயலாளராக போடல. 120 மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்காங்களா? அந்த 120 மாவட்ட செயலாளர் யாரு? அவருக்கு 15 வருஷமா 20 வருஷமா உழைத்தவர்கள் தானங்க. அவங்க தானங்க மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க. அந்த ரசிகர்களை வந்து அவர் புறந்தள்ளி விட்டு வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து போட்டிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு சுயநலமாக செயல்படுறாரு நம்ம சொல்லியிருக்கலாம். எங்க கூட இருக்கிறவங்கள தானங்க போட்டிருக்கிறாரு. மிக எளிய பின்புலத்திலிருந்து சாமானிய மக்களை, பூக்கடை வச்சிருக்கவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுநர், மாற்றுத்திறனாளி, இது போன்ற எளிய பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தான் மாவட்ட செயலாளராக போட்டிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு ஆளுமையை உருவாக்கிறாரு. சென்னை என்பது மிகப்பெரிய ஒரு தலைநகரம் சென்னை வந்து ஒரு பெரிய மாவட்டமாக இருக்குது. இந்த சென்னையில் வந்து ஒரு பெண்மணியை மாவட்ட செயலாளராக போட்டிருக்கிறாரு. சாதாரண எளிய பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான். இது போன்ற மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காருல. இதை போய் எப்படி நீங்கள் சுயநலமாக பார்க்குறீங்க? இதுதாங்க பொதுநலம். இதுதான் வந்து தந்தை பெரியார் அவர்கள் விரும்பினார், இதை தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் விரும்பினார். பாமரர்களும் அதிகாரத்துக்கு வரணும், எளியவர்களும் அதிகாரத்துக்கு வரணும். இப்போ எங்கள் தலைவர் கொண்டு வந்திருக்கிறார்ல. இப்போ தாவேக்கால ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னா திமுகல ஒரு மாவட்ட, ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே. ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு அனைத்து கட்சி மாவட்ட செயலாளர் மீட்டிங் நடக்குதுங்க. இப்போ திமுகல ஒரு மாவட்ட செயலாளர் வராரு, தாவேக்கால வந்து ஒரு மாவட்ட செயலாளர் நாங்கள் போகிறோம். அவர் திமுக மாவட்ட செயலாளர் அப்படின்னா அவருக்கு ஒன்றும் 3 சேர் போட்டு மேலே உட்கார வைப்பாங்களா? கிடையாது இல்லை, எங்கள் பக்கத்தில் தானே உட்காரணும். சரிசமமாக உட்கார வைக்கிறார்ல, அந்த ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார்ல. இதுதான் எங்கள் தலைவர். இது வந்து நீங்கள் சுயநலமாக பார்க்காதீங்க, இது வந்து பொதுநலம்.
இப்போ விஜய் அவர்கள் முதல்வர் ஆகிறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி கிறிஸ்தவ மிஷினரிகளினுடைய ஆதரவு இருக்கிறது. காரணம் என்னென்னா, ஒரு கிறிஸ்தவர் முதல்வராக வேண்டும். ஏன்னா கிறிஸ்தவ மதத்தினருக்கு தங்களோட அவங்களுக்கு இருக்கிற கோரிக்கைகளை பேசணுன்னா கூட சட்டமன்றத்தில் யாரும் இல்லை பெருசாக பேசுகிற அளவுக்கு. ஸோ விஜய் அவர்கள் வந்தால் தவெக மூலமாக வருவாங்க அப்படின்ற, நமக்காக பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டின் மூலமாக ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
பார்த்துருக்கேன் பிரதர். இல்லை, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
கர்த்தருடன் கூட்டணி அப்படின்னு சொல்லி
எச் ராஜா அவர்கள் அந்த ஆதார் கார்டை வெளியில தூக்கி போடாமல் இருந்திருந்தா உங்களுக்கு எங்கள் தலைவருடைய பேர் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
விஜய்னு இருக்கும்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அவர் ஜோசப் விஜயன் தெரியுமா?
இல்லை தெரியும், பெரும்பான்மையாக தெரியாது, தெரியும், எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு தெரியுமா ஜோசப் விஜயன் தெரியுமா? எனக்கு தெரியாது. உண்மையில நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாது. இந்த கேமராமேன் தம்பி அவருக்கு தெரியுமான்னு தெரியல, எனக்கு தெரியல. புரியுதுங்களா? எல்லாருக்குமே அவர் விஜய் அப்படின்னு தான் தெரியும், யாருக்கும் ஜோசப் விஜய்னு தெரியாது. எங்க தலைவரும் அவர் வந்து மதத்திற்கு அப்பாற்பட்டவர், சாதிக்கு அப்பாற்பட்டவர், பொதுவான ஒரு தலைவர், எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர். இதே தான் அந்த பேனான்னு ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அதை வந்து இங்கிலீஷில் அப்படியே சொல்லி பாருங்க. அவர்களுடைய இல்லை, அது பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
இவ்வளோ தூரம் சொல்கிறவர் அதே சொல்லலாமே.
பேனாவை வந்து இங்கிலீஷில் சொன்னால் என்ன பேர் வருமோ அந்த நிறுவனம் தான் இது போன்ற பத்திரிகையை வைத்துக்கொண்டு, பத்திரிகையை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு எங்களுக்கு எதிராக மதசாயம் பூசுவதற்கு உண்டான வேலைகளில் ஈடுபடணும். எப்படி பிஜேபி மதசாயம் செய்கிறதோ அதே போன்று பத்திரிகையும் மதசாயம் செய்வது என்பது பச்சை அயோக்கியத்தனமானது, வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஒரு பத்திரிகை அப்படி பண்ணக்கூடாது. 4 தூண்கள் இருக்குல்ல, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய 4 தூண்கள்ல பத்திரிகை துறையும் ஒரு முக்கியமான ஒரு தூண். ஆனா அந்த பத்திரிகை துறை என்பது நேர்மையாக அறத்தின் வழியில இருக்கணும். இப்படி கத்தரோடு திடீர் கூட்டணின்னு போடுறாங்களே, அசிங்கமா இல்ல? எங்க தலைவர் கத்தரோடு மட்டும் கூட்டணி கிடையாதுங்க, முருகரோடும் கூட்டணியில தான் இருக்கிறாரு, ஆஞ்சநேயரோடும் கூட்டணியில தான் இருக்கிறாரு, அல்லாவோடும் கூட்டணியில தான் இருக்கிறாரு, புத்தரோடும் கூட்டணியில இருக்கிறாரு, கடவுளே இல்லைன்னு சொன்னா தந்தை பெரியாரோடு கூட்டணியில இருக்கிறாரு, சமத்துவத்துக்காக போராடி அண்ணல் அம்பேத்கரோடு கூட்டணியில் இருக்கிறாரு, காமராஜரோடு கூட்டணியில் இருக்கிறாரு, அம்மையார் வேலுநாச்சியாரோடு கூட்டணியில் இருக்கிறாங்க, அஞ்சலை அம்மாளோடு கூட்டணியில் இருக்கிறாங்க, தாய்மார்களோடு கூட்டணியில் இருக்கிறாரு, இளம் தலைமுறையினரோடு கூட்டணியில் இருக்கிறாங்க, உங்களை போன்ற பத்திரிகை துறையை சார்ந்த பத்திரிகையினரோடு கூட்டணியில் இருக்கிறாங்க, எல்லோரோடும் கூட்டணியில் இருக்கிறாங்க. அதையும் சேர்த்து போடுங்க. ஏன் அதை நீங்க போடல?
அவர் மதத்துக்கு அப்பாற்பட்டவருங்க.
இல்லை,
நீங்க மத சாயம் பூசுவது என்பது தவறுன்ற நம்ம
இத்தனை பேரோட கூட்டணியில் இருக்கிற விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு இன்னும் எந்த கட்சியும் வரலையே, எப்போ வருவாங்க?
கூட்டணி கட்சிகள் வரவில்லை என்று நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு.
இல்லை, அதான் முக்கிய நகர்வுகள் எப்போ நடக்கும் தான் நான் கேட்குறேன். அதை எதிர்பார்க்கலாம்.
டிசம்பருக்கு பிறகு மெகா கூட்டணி, டிசம்பருக்கு பிறகு இப்போ மதுரை மாநாடு முடிந்த பிறகு எங்கள் தலைவருடைய சுற்றுப்பயணம், தலைவருடைய சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு டிசம்பரில் மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டணியை தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில், எங்க தலைவர் தளபதியின் தலைமையில் கூட்டணி உருவாவது உறுதி.
இதே தான் இபிஎஸும் சொல்கிறாரு.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதும் உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2026 தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் தமிழ்நாட்டில் ஆட்சியே இருக்க போகுது. எங்க தலைவர் தான் முதலமைச்சராகவும் இருக்க போறாரு, அதுவும் உறுதி. அதற்கு உண்டான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த அதிகாரத்தை நோக்கி செல்வதற்கான கூட்டணிகள் உண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. பல தலைவர்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க. டிசம்பருக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மாறும். திமுக கூட்டணி இப்படியே இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இல்ல அதிமுக கூட்டணி தான் இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியுமா?
திமுக கூட்டணி இப்படியே இருக்கும்னா சரி அங்கே இருக்கிறவங்களாம் இங்கே வருவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
இல்லைங்க, நான் உங்களுக்கு சொல்றேன்,
அதிமுக கூட்டணியில் பாஜக தான் இருக்கு, அவங்க வருவாங்க.
அரசியல்ல வந்து நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அரசியலில் என்ன வேணுமானாலும் நடக்கும். எங்க தலைமையை ஏற்றுக்கொண்டு வருவதற்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் தயாராக இருக்கிறாங்க. டிசம்பருக்கு பிறகு உங்களுக்கு தெரியதான் போகுது. இந்த மக்கள் விரோத ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த திமுகவை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக எங்க தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. ஏன் வந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சி நம்ம சொல்றோம்னா, தூய்மை பணியாளர்கள் 7 நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. ரிப்பன் பில்டிங் வெளியில வெயில் மண்டையை பொளக்குதுங்க, அவ்வளவு கடுமையான வெயில் அடித்து கொண்டிருக்குங்க. 7 நாட்களாக அந்த அந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. சென்னை வந்து இவ்வளவு அழகாக இருக்குன்னா தூய்மை பணியாளர்கள் இல்லை என்றால் கிடையாது. கொரோனா பேரிடர் காலமாக இருந்தாலும் சரி, இயற்கை பேரிடராக இருந்தாலும் சரி, சென்னை வந்து எவ்வளவு அசுத்தமானாலும் அதை சுத்தப்படுத்தியவர்கள் தூய்மை பணியாளர்கள். அவர்களை ஒரு எட்டு போய் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இல்லை அந்த மேயரோ ஒரு எட்டு கூட போய் பார்க்க மாட்டேன்றாங்க. அதுவும் அந்த மேயர் அம்மா இருக்காங்களே, அங்க போராடுறவங்க யாருங்க? பெண்கள், தாய்மார்கள்ங்க. எல்லாம் 50 வயசுக்கு மேல இருந்த தாய்மார்கள் போராடிட்டு இருக்காங்க. மேயர் வந்து ஒரு பெண்மணி தானே, மனசு இருக்கா இல்லையா? மனசுல ஈரம் இருக்கா இல்லையா? நீங்க தானே வாக்குறுதியில சொன்னீங்க பணி நிரந்தரம் பண்றேன்னு நீங்க சொன்னீங்களா இல்லையா? அதை நம்பி தானே அவங்களே சொல்றாங்க, இவங்க பணி நிரந்தரம் பண்ணுவாங்கன்ற அடிப்படையில் தான் நானே திமுக ஓட்டு போட்டாங்க. அங்க 1500 பேர் போராடுறாங்க. இந்த 1500 பேர் என்ன சொல்றாங்க? நாங்க திமுக தான் ஓட்டு போட்டோம், திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எங்களுக்கு பணி நிரந்தரமாகுன்ற அடிப்படையில் தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். இப்போ வந்து தனியார்கிட்ட கொடுத்துட்டாங்க, எங்களை ஏமாத்துறாங்க, வந்து பார்க்க கூட மாட்டேன்றாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நடிகை வந்து கடிதம் எழுதுறாங்களாம். ஒரு பழம்பெரும் நடிகை, அவங்க பேர் சொல்ல நான் விரும்பல, அவங்க மீது அவங்க மரியாதை இருக்கு. பழம்பெரும் நடிகை வந்து கடிதம் எழுதுறாங்க, ஐயா உங்களை பார்க்கணும் அப்படின்னு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டுக்கு போறாரு. நடிகையுடைய வீட்டுக்கு போய் பார்க்க நேரம் இருக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. போராடுறாங்களா அங்க தாய்மார்கள்? ரிப்பன் பில்டிங் வெளியில போராடுறாங்களா? தலைநகர் சென்னையில போராடிட்டு இருக்காங்களா? ஏன் அதை போய் நீங்க பார்க்க மாட்டீங்களா? கூலி படத்தினுடைய இசை வெளியீட்டுல போறாருங்க துணை முதலமைச்சர். அங்க கூலிக்காக போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கூலியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற அந்த மக்களை பார்ப்பதற்கு துணை முதலமைச்சருக்கு நேரம் கிடையாதா? உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கும் நடிகையை பார்க்கறதுக்கு மட்டும் தான் உங்களுக்கு நேரம் இருக்கா? அப்ப அங்க போராடுறவங்களாம் யாரு? இளிச்சவாயர்களா? அப்ப சாமானியர்கள் என்றால் நீங்க அவங்க நசுக்குவீங்க, மிதிப்பீங்களா? தூய்மை பணியாளரோட உட்காந்து சமபந்தியில சாப்பிட்றது முக்கியம் கிடையாது. அந்த தூய்மை பணியாளருடைய உணர்வுக்கு மதிப்பளிச்சு போய் பேசலாம்ல. என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் சரி பண்றோங்க, நீங்க இப்படி போராடுறது வருத்தமா இருக்கு, இவ்வளோ வெயில் அடிக்குது, தயவுசெய்து போராடாதீங்க, பேசிக்கலாம், ஒரு சுமூகமான ஒரு தீர்வை உருவாக்கலாம்னு பேச மாட்டாங்களா? அந்த அமைச்சர் எங்க போனாருங்க? ஐயா நேரு அவர்கள் எங்க போனாரு? ரிப்பன் பில்டிங்க்கு பின்வாசல் வழியா வந்து வந்து போறீங்க. இதுதான் திருட்டுத்தனமான ஆட்சி நம்ம சொல்றோம். அப்ப இந்த திருட்டுத்தனமான ஆட்சி வீழ்த்த வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்குங்க. ரொம்ப மனசு பதைக்குதுங்க. கை குழந்தைகளோடு போராடிட்டு இருக்காங்க, வெயில்லையும் மழையிலையும். ஈரம் இல்லையா? முதலமைச்சர் அவருக்கு மனசுல ஈரம் இல்லையா? துணை முதலமைச்சருக்கு மனசுல ஈரம் இல்லையா? அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப இது வந்து மக்கள் விரோத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, மக்கள் போராடுறாங்க. ஏங்க, பாடகி சின்மைக்கு வந்து அக்கறை இருக்குங்க, சின்மை போய் பாக்குறாங்க. ஏன் சிஎம் போய் பார்க்க மாட்டாரா? கூட்டணி கட்சி தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் போய் பார்க்கறாங்க. ஏன் துணை முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் போய் பார்க்க மாட்டாரா? இல்ல சிஎம் ஸ்டாலின் போய் பார்க்க மாட்டாங்களா? இப்ப அக்கா கனிமொழி எங்க போனாங்க? அங்க போராடுறதெல்லாம் பெண்கள் தானே. பெண்களின் வளர்ச்சிக்காக போராடிய கட்சி திமுக என்று வாய்க்கிலேயே பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்களே, நீங்க எங்க போனீங்க? நீங்க போய் பார்த்தீங்களா?
சரியான கேள்வி சார். விஜய் எப்போ போய் பார்க்க போறார்?
விரைவில் போவார். ஏற்கனவே வந்து எங்க கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லோரையும் அனுப்பிட்டாரு. நாங்கள் களத்துக்கு போனோம், போய் பார்த்தோம், அந்த மக்களுடைய குமுறல்களை கேட்டோம். வாய்ப்பு இருந்தால் நீங்க போங்க, அந்த மக்களிடம் கேளுங்க, யார் அதிக முறை வந்து பார்த்தார்கள் என்று ஒரே ஒரு கேள்வியை கேளுங்க. உங்களை இத்தனை நாள் 7 நாள் நீங்க போராடுறீங்க, உங்களை யார் வந்து பார்த்தான்னு மட்டும் கேளுங்க. 7 நாட்களாக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து பார்த்துட்டு போறாங்க. எங்க தோழர்கள் சாப்பாடு போடுறோம் தெரியுமா? 1500 பேருக்கு நாங்கள் சாப்பாடு எங்களால் முடிந்த வகையில் நாங்கள் சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம். நாள்தோறும் போய் நாங்கள் பார்க்கிறோம். மக்களோடு மக்களாகத்தான் இருக்கிறோம். எங்க தலைவர் சொன்னதுனால தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க தலைவர் எப்ப வேண்டுமானாலும் அந்த மக்களை சந்திப்பார். தூய்மை பணியாளருடைய பக்கம் நாங்கள் நிற்கிறோம், அவங்களுடைய உணர்வின் பக்கம் நிற்கிறோம், அவங்களுடைய கோரிக்கையின் பக்கம் நிற்கிறோம். நீங்க சொல்லியிருக்கிறீங்க பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க, பண்ணுங்க. பணி நிரந்தரம் பண்ணுவதற்கு உண்டான வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் நீங்க அவங்கள வந்து தனியார் மயமாக்கி நீங்க அங்க போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்றது என்பது பச்சை அயோக்கியத்தனம். அது நம்ப வைத்து கழுத்தை அறுப்பது, அது ஒரு துரோகம்.
தனியார்கிட்ட ஒப்படைச்ச இடங்கள்ல எல்லாம் பணிகள் சிறப்பாக நடந்திருக்குன்னு மேயர் அவர்கள் சொல்கிறாங்களே.
ஏங்க, மேயர் வந்து ப்ளீச்சிங் பவுடரா கோலமாவான்னு கேட்டதுக்கே வந்து பதில் சொல்லாமல் ஓடினவங்க. அவங்க ஒரு மேயர் மாதிரியான ஒரு நடவடிக்கைலாம் இல்லை. அவங்க உண்மையிலேயே மேயர் என்ற ஒரு உணர்வோடு இருந்திருந்தாங்கன்னா இந்த மக்களை வந்து பார்த்துருப்பாங்க, இந்த மக்கள்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. யார் அங்கே போராடுறதுல உங்கள் தாய்மார் வயசு தானேங்க, 50-60 வயசுல இருக்கிற தாய்கள் தானேங்க. ஒரு மகளாக வந்து பார்க்க வேண்டியதானே. நான் மேயராக இருக்கேம்மா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஏதாவது பண்ணுறேம்மா, நீங்கள் போராடுங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கள் அம்மா வயசு நீங்கள்லாம் 15 வருஷமாக 20 வருஷமாக நீங்கள் போராடுறீங்க, நீங்கள் இல்லை என்றால் இந்த அழகான சென்னையே கிடையாது அப்படின்னு மேயர் வந்து பேசியிருக்கணும்ல. பேட்டி கொடுப்பது முக்கியம் கிடையாதுங்க, களத்தில் நின்று மக்களை வந்து பார்க்கணும். சின்மயி அவர்களுக்கு இருக்கின்ற உணர்வு mayor priya அவர்களுக்கு இல்லை. நீங்கள் வந்து அவங்க வர இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு வர நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள்
இல்லை, அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த கருத்துக்கு தான் பதில் கருத்து கேட்டேன், வேற ஒன்றும்.
திமுக என்றாலே தில்லுமுள்ளு கட்சி, உங்களுக்கு தெரியுமா? திமுக என்றாலே டிமிக்கி, dmk என்றாலே டிமிக்கி. 4.5 வருஷமாக டிமிக்கி கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஒரு கட்சி. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இப்படி தான் சொன்னாங்க, பணி நிரந்தரம் பண்றேன்னு. பண்ணாங்களா?
அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துறேன்னு சொன்னாங்க, பண்ணிட்டாங்களா? சிலிண்டருக்கு 100 ரூபா முதல்ல கொடுத்தாங்களா? மாணவ கடனை தள்ளுபடி பண்ணிட்டாங்களா? மீனவர் பிரச்சனை தீர்த்துட்டாங்களா? கச்சத்தீர்வை மீட் பண்ணாங்க, மீட்டாங்களா? பொய்யுங்க, வாயை திறந்தாலே பொய், பித்தலாட்டம், ஏமாற்றுவது என்பது திமுக கட்சிக்கு வந்து எழுதப்பட்டிருக்குங்க. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, தேனாரும் பாலாறும் ஓடுது, எந்த கொம்பாது கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவார். ஆனால் சட்டம் ஒழுங்கு கேவலமாக இருக்கும், யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குது. இதையெல்லாம் மாற்ற வேண்டிய கடமை எல்லோருக்கும் இருக்குது. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் வெற்றி தலைவர் அண்ணன் தளபதி தலைமையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை 2026 உருவாக்குவோம். ஓரணியில் தமிழ்நாடா, வெற்றி பேரணியில் தமிழ்நாடா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் 2026 தீர்மானிக்க போறாங்க. ஓரணியில் தமிழ்நாடுனா பிஜேபியும் திமுகவும் ஓரணியில் செல்கிறது, அதனால அது ஓரணியில் தமிழ்நாடு. பாசிசத்தையும் பாயாசத்தையும் வீழ்த்துவது தான் எங்களுடைய வெற்றி பேரணியும் தமிழ்நாடு. அது நாங்கள் வீழ்த்துவோம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.